உங்க வீட்டில் எல்லாமே இருக்கும், ஆனா ஏதோ ஒன்று குறையிற மாதிரி ஒரு உணர்வு இருக்கா? சில வீடுகளுக்குள்ள நுழைஞ்சாலே மனசுக்கு ஒரு பாரம் தெரியும். வெளிச்சம் இருக்கும், ஆனா ஒரு இருட்டு கவ்விக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். கையில காசு வரும், ஆனா வந்த வேகத்துல காணாம போகும். சின்ன சின்ன சண்டைகள் வரும், ஆனா அது ஏன் வருது, எதுக்கு வருதுன்னு யாருக்குமே தெரியாது. இது வாஸ்து குறைபாடுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. உங்க வீட்டு சுவர்களுக்குள்ள தேங்கி நிக்கிற அந்த தேவையற்ற அதிர்வுகள், அந்த டெட் எனர்ஜி, அந்த நெகட்டிவ் எனர்ஜி தான் இதுக்கு காரணம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, லட்சுமி கடாட்சம்ன்றது ஒரு சாமி படம் மாற்றுறதால மட்டும் வர்றது இல்லை. அது ஒரு அதிர்வு, அது ஒரு வைப்ரேஷன். அந்த அதிர்வை உங்க வீட்டுக்குள்ள எப்படி கொண்டு வர்றது? இன்னைக்கு நான் சொல்ல போற இந்த 10 ரூபாய் ரகசியத்தை செஞ்சு முடிச்ச ஒரு மணி நேரத்துல உங்க வீட்டு காத்துல ஒரு மாற்றத்தை நீங்க உணர்வீங்க. அது தரப்போற நிம்மதி கோடி ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்காது. இன்னைக்கு நம்ம வீட்டில் வாட்டர் பியூரிஃபையர் இருக்கு, ஏசி இருக்கு, ஆனா நிம்மதி? ஏன்னா நாம பொருட்களை சுத்தம் செய்ய கத்துக்கிட்டோம், ஆனா புலன்களை சுத்தம் செய்ய மறந்துட்டோம். நாம குடிக்கிற தண்ணியில ஒரு அழுக்கு இருந்தா அதை பியூரிஃபையர் நீக்கிடும். ஆனா அந்த காத்துல ஒரு பயம் இருந்தா, ஒரு எதிர்மறை எண்ணம் இருந்தா, அதை எந்த மிஷினாலையும் மாற்ற முடியாது. அதை மாற்றக்கூடிய சக்தி உங்க சமையலறையில இருக்கிற மூணே மூணு பொருட்களுக்கு இருக்கு. இந்த ரகசியத்தை இதுவரை யாரும் உங்ககிட்ட இவ்வளவு தெளிவா சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம போன வீடியோல பார்த்த அந்த குபேர முத்திர ரகசியம், நம்ம வீடியோ பார்த்த பல பேர் தன்னம்பிக்கையோட நேர்மறை எண்ணங்களோட கமெண்ட் பண்ணி இருந்தாங்க. நீங்க அனுப்புன அந்த கமெண்ட்ஸ் தான் எனக்கு பவர் பூஸ்டர். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சூப்பர் thanks அனுப்புன அந்த அன்பு உள்ளங்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். நீங்க கொடுக்கிற ஒவ்வொரு ஊக்கமும் இது போன்ற பல ரகசியங்களை தேடி எடுக்க எனக்கு ஆத்ம சக்தியை தருது. இப்போ கவனமா கேளுங்க. முதல் பொருள் கல் உப்பு. இது வெறும் சுவைக்காக மட்டும் இல்லை, கடல்ல இருந்து வர்றது. மகாலட்சுமியின் அம்சம்னு சொல்லுவாங்க. ஆனா அறிவியல் படி பார்த்தா காத்துல இருக்கிற ஈரப்பதத்தையும் கிருமிகளையும் தேவையற்ற கதிர்வீச்சுகளையும் ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி, எப்படி ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி உறிஞ்சுற சக்தி இந்த உப்புக்கு உண்டு. உங்க வீட்டில் இருக்கிற கெட்ட எண்ணங்களை, நெகட்டிவ் எனர்ஜியை இது உறிஞ்சிடும். அடுத்ததா எலுமிச்சை. திருஷ்டி கழிக்க மட்டும் இல்லைங்க, ஒரு இடத்தோட பிஹெச் லெவல் மற்றும் வைப்ரேஷனை பேலன்ஸ் செய்ய இதுக்கு நிகர் எதுவுமே இல்லை. இதோட சிட்ரிக் ஆசிட் காத்துல கலக்கும் போது அங்க இருக்கிற பாரம் குறையும். அடுத்ததா பன்னீர். இதை ரெண்டு பொருட்களோட பன்னீர் சேரும்போது அங்க ஒரு ரசாயன மாற்றமே நடக்குது. அந்த நறுமணம் உங்க மூளைக்குள்ள இருக்கிற டோப்பமைன் அளவை தூண்டி உங்களை அமைதிப்படுத்தும். ஆனா இதை எப்படி கலக்கணும், எப்போ பயன்படுத்தணும், இங்கே தான் அந்த சூட்சமமே ஒளிஞ்சிருக்கு. ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு. அந்த உப்பு கரையும் போது உங்கள் மனசில் இருக்கிற கவலைகளும் கரையுதுன்னு மனசார நினச்சிக்கோங்க. இப்போ அதில் ஒரு எலுமிச்சை பழத்தை பாதியாக வெட்டி பிழிஞ்சு விடுங்க. இப்போ அந்த தண்ணீர் சாதாரண தண்ணீர் இல்லை, அது ஒரு சக்தி வாய்ந்த சுத்திகரிப்பான், அதாவது எனர்ஜி பியூரிஃபையர். இதோட கொஞ்சம் பன்னீர் சேர்த்துக்கோங்க. இருள் விலகட்டும், இன்னல்கள் அகலட்டும், மங்களம் பெருகட்டும், என் வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்யட்டும். இன்னொரு முறை சொல்றேன், இருள் விலகட்டும், இன்னல்கள் அகலட்டும், மங்களம் பெருகட்டும், என் வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்யட்டும். இதை சொல்லிக்கிட்டே வீட்டை தொடங்க. ஆனால் முக்கியமான விஷயம், வீட்டின் மூலைகளை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா இருட்டும் எதிர்மறையும் தங்குறது எப்போவுமே மூலையில தான். பீரோவுக்கு பின்னாடி, கட்டிலுக்கு அடியில், அங்கே தான் மொத்த நெகட்டிவ் எனர்ஜியும் தேங்கி நிற்கும். அங்கே இந்த நீர் படும்போது அந்த இடம் புத்துயிர் பெறும். இந்த முறையை செஞ்ச ஒரு மணி நேரத்தில் நீங்கள் என்ன உணர்றீங்கன்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் உங்களை சுற்றி ஒரு தெய்வீக மனம், ஒரு நேர்மறையான வைப்ரேஷன், அதை நீங்கள் முழுமையாக உணர்வீங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஏதாவது மாற்றத்தை உணர்ந்திருக்கீங்களா? இல்லை ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனை தீராமல் இருக்கா? அதை தயங்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த தகவல் யாருக்காவது ஒருத்தருக்கு இன்னைக்கு தேவையாக இருக்கும். அவங்களுக்கு மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். ஒரு நல்ல விஷயத்தை பகிரும்போது அந்த நல்ல குணமே உங்கள் கஷ்டத்தை பாதியாக குறைக்கும். கடைசியாக ஒரு முக்கியமான விஷயம், வீடு சுத்தமாக இருக்கிறத விட உங்கள் மனசு சுத்தமாக இருக்கிறது தான் மகாலட்சுமிக்கு பிடிக்கும். வீட்டை துடைக்கும் போது கோபமாக இருந்தாலோ, யாரையாவது திட்டிட்டு இருந்தாலோ, தொலைக்காட்சி தொடர்களின் சப்தம் இருந்தாலோ இந்த 10 ரூபாய் பொருளும் வேலை செய்யாமல் போயிடும். அமைதியாக ஒரு புன்னகையோட இதை செய்யுங்க. உங்கள் முகத்தில் சிரிப்பு இருந்தால்தான் உங்கள் வீட்டு வாசல்ல வரவேற்பு இருக்கும். வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் எப்பவும் ஒரு சின்ன அடி எடுத்து வைக்கிறதுல தான் ஆரம்பிக்கும். இன்னைக்கு நீங்கள் எடுத்து வைக்கிற இந்த சின்ன அடி உங்கள் குடும்பத்தோட தலைவிதியையே மாற்றலாம். எல்லாம் சரி, நான் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிறேன், ஆனால் எனக்கு ஏன் பலன் கிடைக்கலன்னு நீங்கள் கேட்குறது புரியுது. ஏன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற 3 முக்கிய தடைகள் உங்கள் பண வரவை தடுத்துக்கிட்டே இருக்கு. அது என்னன்னு அடுத்த வீடியோவில் ஒரு ஆழமான உண்மையை உடைக்க போகிறேன். தவற விட்டுறாதீங்க. இந்த வெள்ளிக்கிழமை இல்லை, இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற அடுத்த நிமிஷமே இதை ஆரம்பிங்க. மாற்றத்தை நீங்கள் உணர்வீங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த தகவல் யாருக்காவது ஒருத்தருக்கு இன்னைக்கு தேவையாக இருக்கும். அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ்வோம். இறைவழி தேடல் தொடரும். நன்றி. வாழ்க வளமுடன்.